அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வைகாசி மாதத்துல பௌர்ணமி வருகிறது. சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், ஜென்மத்துக்கும் வறுமையே வராது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட என்ன ஒரு தீபத்தை நாம ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு பௌர்ணமி வருகிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும். ஒரு சில வருடங்கள்ல அது தனித்தனியாக வரக்கூடிய நாட்களும் வரும் இல்லைங்களா? அப்படி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகமும் நாளைய தினம் நம்மளுக்கு பௌர்ணமியும் அமைஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது இந்த பௌர்ணமி. பொதுவாகவே நாம பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் போவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்தது. பௌர்ணமி அன்று சிவனையும் சக்தியையும் நாம வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். பொதுவாக பௌர்ணமி நாட்கள்ல திருவண்ணாமலையில கிரிவலம் போவாங்க. திருவண்ணாமலையில தான் கிரிவலம் போகணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உங்க ஊர்கள்ல மலை சார்ந்த கோவில் இருக்குது, அது முருகன் கோவிலாக இருக்கலாம், சிவன் கோவிலாக இருக்கலாம், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கு வந்து நீங்க கிரிவலம் தாராளமாக போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி நாள்ல அம்பிகை வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்பவே முக்கியமானது. பௌர்ணமி நாள்ல அம்பிகை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வீட்டுல சகல செல்வங்களும் உங்களுக்கு சேரும். அதுவும் பெண்கள் கண்டிப்பாக பௌர்ணமி அன்று உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று இரண்டு தீபங்கள் ஏற்றி அம்பாளை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி பௌர்ணமி நாட்கள்ல அம்பிகைக்கு மல்லிகை பூ வாங்கி சாற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டுல சுப காரியங்கள் நடக்கும். திருமணம், குழந்தை பேறு அப்படின்னு தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்துமே நம்மளுக்கு நடக்கும். அதே மாதிரி பௌர்ணமி அன்று நம்ம நிலவை வைத்துதான் வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? அப்ப நம்ம அன்றைய நாள்ல பௌர்ணமி நாள்ல வழிபாடு செய்யும் பொழுது சந்திர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். சந்திர பகவான் என்ன பண்ணுவார்? அவளுக்கு மனோகாரகன் அப்படின்னு பேர் உண்டு. இவர் வந்து மனதிற்கு அதிபதி. நம்மளுடைய மனநிலையை, குழப்பத்தை தெளிவுபடுத்தி நம்மளுடைய மனதை ரொம்ப தெளிவா வச்சிருப்பார். நீங்க குழப்பத்துல எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது தவறாக முடிந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு தெளிவான மனநிலையில நாம எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது வந்து ரொம்பவே நல்ல முடிவா இருக்கும். அதனால இந்த சந்திர பகவானினுடைய அருள் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். சரி, இப்போ அப்பேற்பட்ட இந்த பௌர்ணமி நாள்ல நாம எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? உங்க வீட்டுல எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும், நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு மல்லிகை பூ, செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, இது மாதிரி வாசனை நிறைந்த மலர்களால தாமரை பூக்கள் வைத்து நீங்க அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு நெய்வேத்தியம் நான் சொன்ன மாதிரி இனிப்பு வகைகள் சர்க்கரை பொங்கல் செய்வது ரொம்ப விசேஷம். இந்த பௌர்ணமி நாட்கள்ல அனைத்து தெய்வத்திற்கும் உகந்த ஒரு நெய்வேத்தியம் அப்படின்னா இந்த சர்க்கரை பொங்கல். அப்ப சர்க்கரை பொங்கலை நீங்க நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. வச்சுட்டு தீபம் நீங்க என்ன ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில பௌர்ணமி நாள்ல இந்த தீபத்தை ஏத்தணும். பூஜை அறையில தான் அந்த தீபத்தை ஏத்தணும். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதுல கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. அதற்கு மேல ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. அதற்கு மேல ஒரு வெற்றிலை, அந்த வெற்றிலை கிளியலோ அழுகலோ இல்லாம நல்ல முழுமையாக காம்போடு இருக்கக்கூடிய வெற்றிலையா பார்த்து எடுத்து அதற்கு மேல வச்சுக்கோங்க. அதற்கு மேல அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் தீ இல்லைன்னா நெய் எது உங்களுடைய விருப்பமோ அதை விட்டு திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. இது வந்து உங்களுடைய வறுமைகளை நீக்குவதற்கு. நம்ம வீட்டுல எப்பேற்பட்ட வறுமையாக இருந்தாலும் இந்த ஒரு தீபத்தை பௌர்ணமி நாள்ல ஏற்றி நாம வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்ம வீட்டுல எப்பேற்பட்ட வறுமையும் வராது. நம்ம வீட்டுல பணம் செல்வம் பெருகும். அதே மாதிரி பௌர்ணமி நாள்ல குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்பவே சிறப்பானது. உங்களுடைய குலதெய்வம் அருகில தான் இருக்குது அப்படின்னா அங்க போய் நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்ப விசேஷம். ரொம்ப தூரமா இருக்குது, இல்ல நாங்க வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், எங்களால குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க இந்த பௌர்ணமி நாள்ல சின்னதா ஒரு கலசம் வச்சுக்கோங்க. ஒரு பித்தளை இல்லைன்னா செம்புல இருக்கக்கூடிய செம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. அதுல சுத்தமான நீரை நிரப்பிக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம், எலும்புச்சம்பளம், வாசனை திரவிய பொடிகள், மஞ்சள், குங்குமம், பூக்கள், கொஞ்சம் வந்து வேப்ப இலை, இல்லைன்னா வேப்ப இலை கிடைக்கலன்னா வெறும் பூ மட்டும் வச்சு ஒரு மணப்பலகை மேல இதை வச்சிருங்க. இது வந்து உங்களுடைய குல தெய்வமாக நினைத்து இந்த கலசத்திற்கு அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கண்டிப்பா அது கொடுக்கும். நம்ம மாலை நேரத்துல இந்த வழிபாடுகளை எல்லாமே செய்யணும். ஏன் அப்படின்னா மாலை நேரத்துல தான் நம்மளுக்கு நிலா வந்து வரும். ஓரளவுக்கு ஒரு ஆறு முப்பது மணிக்கு மேல நீங்க இந்த பூஜையை ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அதி அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் நம்பிக்கையோட செய்யுங்க. அதுவும் மிகவுமே சக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா செவ்வாய்க்கிழமையும் இதுல வருது. நம்ம வெற்றிலை தீபம் முருகப்பெருமானுக்காக வெற்றிலை தீபம் ஏத்துவோம். அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த வெற்றிலை, மகாலட்சுமிக்கும் அம்பாளுக்கும் உகந்த கல்லுப்புல இந்த தீபத்தை ஏத்தும் பொழுது நம்ம வீட்டுல எப்பேற்பட்ட வறுமையாக இருப்பினும் அது சுக்கு நூறாக நொறுங்கி நம் வாழ்க்கையில் செல்வச் செழிப்பை ஏற்படும்.
வறுமை அப்படிங்கிறது ரொம்பவே கொடுமைங்க. இப்பவும் நம்ம இந்த காலகட்டத்துல கூட அடிப்படை தேவைக்காக நிறைய பேர் நம்மள கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். நாங்க ஒரு ஒரு சாதாரண குடும்பம்தாம்மா, அந்நாடு வேலைக்கு போனாதான் எங்களால சாப்பிட முடியும். ஒரு இரண்டு நாட்கள் நாங்க வேலைக்கு போகவில்லை அப்படின்னா கூட எங்களால வந்து அந்த மூன்று வேளை சாப்பாடு இரண்டு வேளையாக மாறக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாக வேண்டும், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்க வேண்டும் அப்படின்னாலும் கண்டிப்பா பௌர்ணமி அன்று இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. இந்த தீபம் இந்த பௌர்ணமியில எங்களால ஏத்த முடியாது, நாங்க மாதவிடாய் காலத்துல இருக்கோம், இல்ல வெளி ஊர்ல இருக்கிறோம், எங்களால முடியாது அப்படிங்கிறவங்க வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்ல இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. இந்த படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கை முன்னேறும் இந்த பௌர்ணமி அன்று இந்த தீபத்தை நீங்க ஏத்தும் பொழுது. அதுவும் இன்றைய பௌர்ணமி எப்படி அப்படின்னா நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையோடையே வருகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமி. பொதுவாகவே பௌர்ணமி அன்றும் அமாவாசை அன்றும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும். அப்ப நம்ம என்ன கேட்டாலும் வந்து இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம தான் கேட்கறதே கிடையாது, அது எப்படி கொடுக்கும், இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு நம்மளை நம்மளே வந்து ரொம்ப வந்து இது பண்ணிக்கிறோம். அப்படி கிடையவே கிடையாது. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கண்டிப்பா நீங்க கேட்டு முறையிட்டு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த பலன் வந்து கிடைக்கும். தொடர்ந்து செய்யுங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சுட்டு எனக்கு பலன் அளிக்கல, எப்பவும் போலதான் என் வாழ்க்கை போகுது, இதுல என்ன நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு கேட்காம கொஞ்சம் கொஞ்சமா உங்க வாழ்க்கை முன்னேற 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 அது உங்களுக்கு கண்கூடாக தெரியும். தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டே வரணும் அந்த வழிபாட்டை வந்து. ஒரு காய்ச்சல் இருக்குது அப்படின்னா அந்த காய்ச்சல் ஒரு நாலு நாள் இருக்குதுன்னா நாலு நாளும் மருந்து சாப்பிடணும். ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு சரியாயிடும்னு நம்ம மீதி மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கொள்ளாம இருந்தால் அந்த காய்ச்சல் சரியாகாது.
அதுபோலதான் தொடர்ந்து வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டே இருங்க, உங்களுடைய.
அது பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.